தளபதியின் சொந்தங்களுக்கு வணக்கம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்திய முஸ்லீம் ஜமாத் தலைவர் விஜய் மீது பத்வா, அதாவது மத பண்பாட்டு சட்ட அறிவிப்பு அப்படின்னு ஒன்று பிறப்பித்திருக்காருங்க. இதை பார்த்துட்டு நாடு முழுவதும் அதிர்வலை அப்படி இப்படின்னு நியூஸ்லாம் பார்த்தேங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரே சிரிப்பலை தாங்க வருது. அதில் அவங்க சொன்ன மெயினான ஒரு மூணு ரீசன்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே சிரிப்பு வரும். மொதல் விஷயம், விஜய் நடித்த பீஸ்ட் படத்தில் அவர் முஸ்லீம்களை வந்து தவறாக காட்டினாரு, அதனால விஜயை வந்து நீங்கள் எந்த இதுக்கும் கூப்பிடாதீங்க, உங்களோட மத நிகழ்வுகளுக்கு கூப்பிடாதீங்க அப்படின்னு ஒரு அறிவிப்புங்க. இது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் இது DMK வோட பக்காவான செட்டிங் அப்படின்னு. ஏன்னா இந்த பீஸ்ட் படத்தை தயாரித்தது யாருன்னு உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கா? இந்த பீஸ்ட் படத்தை தயாரித்தது சன் பிக்சர்ஸுங்க. அதாவது DMK வோட, ஆஹா DMK வே அவங்க தான். ஸோ DMK வோட தயாரிப்பில் உருவான பீஸ்ட் படத்தில் நடித்த நடிகர் வந்து ரொம்ப மிகப்பெரிய குற்றம் பண்ணியிருக்காராம். ஆனால் அவங்க எதுவும் பண்ணல. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, விஜய் எந்த ஃபங்க்ஷனும் கூப்பிடாதீங்க, ஆனால் DMK காரங்களை கூப்பிடுங்க. விஜய்க்கு ஓட்டு போடாதீங்க, DMK காரங்களுக்கு ஓட்டு போடுங்க. விஜய் முஸ்லீமுக்கு எதிரானவர், DMK காரங்களாம் முஸ்லீம் பாதுகாவலர்கள். அப்புறம் அவங்க ரெண்டாவது சொன்ன ஒரு ரீசன், அதை பார்த்தீங்கன்னா அந்த உலகமே சிரிக்குங்க. மதுபானம் உபயோகப்படுத்துகிறவங்கள இந்த நிகழ்வுக்கு கூப்பிடக்கூடாதாங்க. விஜய் வந்து மதுபானம் குடிக்கிறாரு குடிக்கல அப்படிங்கிறத வந்து இவங்க எங்கே போய் பார்த்தாங்கன்னு தெரியல. சரி, ஏதோ படத்தில் குடிச்சிருப்பாருன்னே வச்சுக்குவோம். இவங்க இந்த மதுபானம் அப்படின்னு பேசுகிறப்ப இந்த டாஸ்மாக் அப்படிங்கிற இந்த நிறுவனத்தை நடத்திட்டு வரதே ஆளும் திமுக அரசு. அப்புறம் அது இல்லாமல் அந்த மதுபான ஆலையை நடத்திக்கிட்டு இருக்க ரெண்டு பெரிய நிர்வாகிகள் DMK வோட மினிஸ்டர்ஸ். இதெல்லாம் வந்து நம்ம மௌலானா ஹவுலாவுதீன் ரசத் பரேலி இந்திய முஸ்லீம் ஜமாத் தலைவருக்கு தெரியாதுங்க பாவம். அப்புறம் மூணாவது குற்றம் பார்த்தீங்கன்னா, சூதாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மத நிகழ்வுக்கு அழைக்கக்கூடாது. சும்மாவே உங்களையே கேட்குறேன், அந்த சூதாட்டம் அப்படின்னா உங்களுக்கு என்னங்க நினைவுக்கு வரும்? இந்தியாவில் இருக்க எல்லாருக்குமே சூதாட்டம் அப்படின்னா மொத முதல்ல நினைவுக்கு வர்றது கிரிக்கெட் தாங்க. அதுலேயே முக்கியமாக ஐபிஎல். இந்த ஐபிஎல் போட்டியில் எஸ்ஆர்ஹெச்ங்கிற ஒரு டீமை ஓன் பண்ணியிருக்கவங்க யாரு? அவங்களும் DMK தாங்க. ஆக மொத்தம் DMK ல இந்த இதோட ஓனர், இவங்க சொன்ன எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா DMK. ஆனால் இவங்க கிள கிளைம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை வந்து எந்த மத நிகழ்வுக்கும் அழைக்காதீங்க, விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடாதீங்க, நீங்கள் என்னென்ன செட்டிங்டா பண்ணுவீங்க, என்னென்ன உருட்டுவீங்க, உருட்டுங்க, நீங்கள் உருட்டுற எல்லாத்தையும் திரும்ப உங்களுக்கே உருட்டி விடுறதுக்காக தான் நாங்கள்லாம் இருக்கோம்.